தூதுவேலையின் குணப்பாடம். அகஸ்தியர் இதை ஞானசாதன மூலிகை என்று புகழாரம் சூட்டுகின்றார். இது கபத்தை எரித்து உடலை நல்நிலைப்படுத்துவதால் நீண்ட ஆயுள் தருவதனாலும் மூளையை பலப்படுத்துவதனாலும் காளான் எனும் கோழை உடலில் சேராமல் தடுப்பதினாலும் இதை ஆயுள் வளர்க்கும் மூலிகை என்று கூறுகின்றார். தூதுபத்திரி உன் சுவையாக்கும், பூ தாதுவை தழைப்பித்திடும், காயது வாத பித்த கபத்தை மாற்றுமே. காயின் குணம் ஐயமுடன் பித்தமகலும் அரோசிகம் போவும் தையமிலை வாதம் தனியும் கான் வையமிசை ஓது குடல்வாதமோடு மலமொழியும் தூதுளம் காய் உண்ணச் சொல் என்று தேரையர் குணப்பாடம் கூறுகின்றது. கீரையை கடையலாக கடைந்து உண்ணாலோ அல்லது இதன் காய்களை வத்தலாக உணவுக்கு பயன்படுத்தி வந்தால் தினம்தோறும் உணவில் இதன் காயை சேர்த்து வர இதனால் வாத பித்த சிலோத்தமங்கள் சமநிலை அடையும். தூதுளங்காயை நன்கு உலர்த்தி நன்றாக சூரணித்து வைத்துக்கொண்டு காலை வெறும் வயிற்றில் 100 மில்லி வெந்நீரில் 3 சிட்டிகை இப்பொடியை கலந்து 48 நாட்கள் உண்டு வர உடலில் தேவையில்லாத நஞ்சுகளும் கழிவுகளும் நீங்கும். இதனால் உடலில் இருக்கக்கூடிய அதிக பித்தம், வாதம், சிலோத்தம நீர்கள் எல்லாம் வெளியில் வந்துவிடும், உடலில் தங்காது. இதன் பொடியை மூக்கு பொடி போல் பயன்படுத்த பாம்பு கடி நஞ்சு இறங்கும். இதனால் தலைவலி, தலையில் நீர்க்கோவை, தலைபாரம் போன்றவைகள் ஒழியும், நாணம் துலங்கும். இதன் சமூலத்தை கொண்டு வந்து சம அளவு நாட்டு அமுக்குறாங்கிழங்கை சூரணித்து காலை மாலை 100 மில்லி பசும்பாலில் 10 கிராம் பொடியை கலந்து குடித்து வர நாணம் துலங்கும், அறிவு விருத்தியாகும், மனம் வைராக்கியம் கூடும், மனம் கல் போன்று ஆகும். இதை தொடர்ந்து பயன்படுத்தி வர யமனும் அஞ்சுவான்.